வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸ் மூலயமா tamil ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமான ஒருத்தராக இருக்கிறவர் தான் pradeep antony அவர்கள். இவர் வால், அருவி போன்ற படங்களில் ஹீரோவாக நடித்தாலும் பிக் பாஸ் மூலயமா தான் ரொம்பவும் பிரபலமானார். pradeep antony அவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் இன்றைக்கி அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் அவங்களோட வீட்டில் ரொம்பவும் எளிமையான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கு. பிரதீப் அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிற பெண் இவங்க தான். இதை பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட பிரதீப் அவங்க, இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன நம்பி பொண்ணை கொடுத்துட்டாங்க, நைன்டி கிட்ஸ் சாதனைகள் என தெரிவிச்சிருக்காரு. இதே போல் இன்னைக்கு குட் நைட் படத்தோட இயக்குனரான விநாயக் சந்திரசேகரன் அவங்களுக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்தில் குட் நைட் படத்தோட பிரபலங்கள் எல்லோருமே வந்து கலந்துக்கிட்டு விநாயக் சந்திரசேகரன் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. பிரதீப், விநாயக் ரெண்டு பேருக்குமே திருமண வாழ்த்துக்களை tamil சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.